பாஜக மகளிர் அணி போராட்டத்தை பார்த்து திமுக பயப்படுது குஷ்பு சொல்றாங்க.
பேசுனது யார்?
குஷ்பு.
ஓ, அவங்க இப்போ புதுசாக வந்திருக்காங்களா நடிக்கிறதுக்கு? இடையில ஏதோ இப்போ கால் சீட்லாம் கொடுக்கல என்னமோட்டெலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்களே, பாஜகவில் என்கிட்ட கால் சீட் கேட்கல, நான் நடிக்கலை அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. இப்போ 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 வந்திருக்காங்களா? ஓ, பழையபடி நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மூணு நாளைக்கு முன்னாடியே என்ஐசி ஒத்துக்கொண்டது, நீதிமன்றத்துலேயும் அதை ஒத்துக்குச்சு, நாங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து இந்த அம்மா, புரியுதா, சீனே தெரியாமல் அந்த அம்மா வந்து நடிக்க வருது. ஒரு உயர் நீதிமன்ற நீதியரசர் உங்களை மாதிரி இந்த மாதிரி கேவலமான அரசியல் பண்ணுறவங்களை பார்த்து நான் வெக்கப்படுறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைக்கு மீண்டும் மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்துகிறீர்கள், மன உளைச்சலை ஏற்படுத்து கேட்குறாங்க. அப்போ இப்போ அண்ணாமலையை பார்த்து அவங்க கேட்குறது என்ன அப்படின்னா, இப்போ நீ ஒரு கட்சி தலைவராக இருக்கிய, உன் கட்சியில் இருக்கிற பெண்களுக்கு நீ பாதுகாப்பாக இருக்கிறியா? ஏன்னா அங்கேருந்து தான் பெண்கள் ரெண்டு மூணு பேர் வெளியே போகும்போது சொன்னாங்க, அண்ணாமலை தலைமையில் எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நம்ம எத்தனை வீடியோ பார்த்தோம், பெண்களுக்கு வந்து அவங்க கட்சிக்காரங்களே பாலியல் வன்கொடுமைகள் கொடுக்கறது, உரசுறது, அவங்கள பிடிச்சி இம்சை பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அண்ணாமலையினுடைய இந்த போராட்டத்திற்கு ஒத்து போவதற்காகத்தான் அங்கே இருந்த அதிகாரிகள் இந்த மாதிரி லீக் பண்ணியிருக்கிறாங்க, இது அண்ணாமலையினுடைய சதி திட்டம் அப்படின்னு கூட இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல எழுதுறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து தொடர்ந்து இருபது எஃப்ஐஆர் விழுந்ததுக்கு பிறகு அவனை குண்டர் சட்டத்தில் கைது பண்ணாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் விட்டு வச்சது யாரு? இதுவரைக்கும் தப்பித்திருந்ததற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமிங்கிற சார் தான் காரணம்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் Constandine Ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னை உயர்நீதிமன்றம் அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி அவர்களுக்கு ஆதரவாக நடக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய போராட்டத்துக்கு ஒரு பெரிய ஒரு விமர்சனம் வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். நேற்று பாமக போட்ட வழக்கில் நீங்கள் பண்ணுற போராட்டம்லாம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக போராடுறீங்க, உங்கள் மனசில் கை வச்சு சொல்லுங்கள் உட்பட பல்வேறு கேள்விகளை கேட்டு அந்த போராட்டத்துக்கு அனுமதி தரமாட்டோம்னு ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாங்க. ஆனால் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. நேற்று கூட தடையை மீறி சௌமியா அன்புமணி போராட்டம் பண்ணி கைதானாங்க. இன்றைக்கு பாஜக மகளிர் அணி மதுரையிலிருந்து சென்னை நோக்கி ஒரு பேரணியை நடத்தி ஆளுநர்கிட்ட மனு கொடுக்க போகிறாங்க. இந்த தொடர்ச்சியான போராட்டங்கள் நீதிமன்றம் கண்டித்து கூட நடக்குது இல்லையா, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் அந்த நீதிமன்றம் சொல்லி இருக்கிறதுல ஒரு மூணு கருத்து முக்கியமான கருத்து. ஒன்று வந்து நீங்கள் அரசியல் படுத்துறீங்க இதை, இதன் மூலம் நீங்கள் அந்த பிள்ளைக்கு நியாயம் கேட்கல, அந்த குழந்தைய, பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைக்கு மீண்டும் மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்துகிறீர்கள், மன உளைச்சலை ஏற்படுத்துகிறீர்கள். அதாவது நீதிமன்றம் சொன்னதை அரசாங்கம் செய்திருக்கிறது, குற்றவாளியை கைது செய்திருக்கிறது, விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. மூணு பெண்கள் ஐபிஎஸ் அதிகாரிகளை போட்டு நாங்கள் விசாரிக்கணும்னு சொன்னோம், அந்த டீமும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் இதில் நீங்கள் என்ன நியாயம் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் அத்தனை பேரும் மனச்சாட்சியை கை தொட்டு சொல்லுங்கள், உங்கள் மனச்சாட்சியில் கை வச்சு சொல்லுங்கள். நீங்கள் அத்தனை பேரும் உங்கள் தாய், உங்கள் மனைவி, உங்களுடைய குழந்தை பெண், இவங்களை சமமாக நடத்துகிறீங்களா? அவங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் இருக்கீங்களா? அப்போ நம்ம எல்லோரும் அவரவர் சார்ந்த பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு நம்ம பாதுகாப்பாக இருந்துட்டாவே இந்த சமூகம் இருக்கும். இந்த நிகழ்வு என்பது அரசு சார்ந்ததோ இதோ இல்லை, நம் சமூகம் சார்ந்ததோ, நம்ம அத்தனை பேரும் வெக்கப்படணும்டா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அத்தனை பேரும் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி யாரை பார்த்து கேட்குறாங்க? கட்சி தலைவர்களை பார்த்து கேட்குறாங்க. அப்போ இப்போ அண்ணாமலையை பார்த்து அவங்க கேட்குறது என்ன அப்படின்னா, இப்போ நீ ஒரு கட்சி தலைவராக இருக்கிய, உன் கட்சியில் இருக்கிற பெண்களுக்கு நீ பாதுகாப்பாக இருக்கிறியா? ஏன்னா அங்கேருந்து தான் பெண்கள் ரெண்டு மூணு பேர் வெளியே போகும்போது சொன்னாங்க, அண்ணாமலை தலைமையில் எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. அப்போ இப்போ நீதிமன்றம் அண்ணாமலைக்கு இந்த கேள்வியை கேட்குது. அவங்க பொதுவாக கேட்டால் அரசியல் கட்சி போராடுற பாமகவிற்கும் கேட்குது, பாஜகவிற்கும் கேட்குது. நீங்கள் சொல்கிறீங்களே அங்கேருந்து பெண்கள் வர்றாங்க கிளம்புறாங்க அப்படின்னா பாதுகாப்பு யார் கொடுப்பா? இதுவரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமைகள் அல்லது பாலியல் குற்றச்சாட்டுகளில் அதிகமாக யார் பேரில் எஃப்ஐஆர் இருக்குது அப்படின்னா அண்ணாமலை கட்சி மேலே தான் இருக்குது. அப்போ நீங்கள் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பா நம்ம எத்தனை வீடியோ பார்த்தோம், பெண்களுக்கு வந்து அவங்க கட்சிக்காரங்களே பாலியல் வன்கொடுமைகள் கொடுக்கறது, உரசுறது, அவங்கள பிடிச்சி ஹிம்சை பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவரவர் சார்ந்து அவரவர் ஒழுங்காக இருந்தாவே நம்மளுடைய தாய்மார்களுக்கு அல்லது பெண்களுக்கு நம்மளுடைய சகோதரிகளுக்கு பாதுகாப்பாக இருந்தாவே இந்த மாதிரி அநியாயங்கள் நடக்காது. இதை போய் எதுக்கு அரசியல் ஆக்குறீங்க? அவமானமாக இருக்குது. அவர் சொல்கிறார், நான் வெட்கப்படுறேன் அப்படிங்கிறார். ஒரு உயர் நீதிமன்ற நீதியரசர் உங்களை மாதிரி இந்த மாதிரி கேவலமான அரசியல் பண்ணுறவங்களை பார்த்து நான் வெட்கப்படுறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் வந்து ஒருவேளை குற்றவாளி கைது செய்யப்படலை அப்படின்னா நீங்கள் போராட்டம் நடத்தலாம். குற்றவாளி கைது செய்யப்பட்டாச்சு, விசாரணை எப்படி நடக்கணும்னு நீதிமன்றம் சொன்னதோ அதை போல விசாரணை நடக்கிறது. இதை தாண்டி மிக முக்கியமான ஒன்று தம்பி, இவங்க போராடுறாங்கல்ல, போராடுற அத்தனை பேருக்கும் முக்கியமாக எதை சொன்னாங்க? எஃப்ஐஆர் லீக் ஆனது, வெளியானது தான் மிக முக்கியமான கேவலம்னா. வெளியாக்குனது மோடி அரசு, ரைட்? என்ஐசி தானே, நேஷனல் இன்ஃபர்மேஷன் சென்டர். அவன் ஒத்துக்கிட்டான், நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. இப்போ நீங்கள் மோடிக்கு எதிராக யாரும் போராடலையே? இந்த வெளியே வந்தது, இந்த பெண் குழந்தை அடையாளப்படுத்தினது எல்லாமே வந்து லீக்கேஜ் ஆஃப் எஃப்ஐஆர், அதுக்கு பொறுப்பு மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அப்படியானால் அதனுடைய பிரதிநிதியாக இருக்கிற அண்ணாமலை, அண்ணாமலை எதிர்த்துல நீங்கள் போராடணும். அண்ணாமலையினுடைய இந்த போராட்டத்திற்கு ஒத்துப்போவதற்காகத்தான் அங்கே இருந்த அதிகாரிகள் இந்த மாதிரி லீக் பண்ணியிருக்கிறாங்க. இது அண்ணாமலையினுடைய சதி திட்டம் அப்படின்னு கூட இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல எழுதுறாங்க. அப்போ தமிழ்நாட்டை வந்து நம்ம தாய்மார்கள், நம்ம பெண் குழந்தைகள், இவங்க வந்து இப்போ இது இதனுடைய இம்பேக்ட், இதனுடைய விளைவு என்னன்னா தம்பி, ஏதோ கல்லூரிகளில் பள்ளிகளிலெல்லாம் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் சீன் உருவாக்குறது. யா யாராக இருந்தாலும் இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்திலே அது இல்லை, ரைட்? இப்போ இந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர் யாரு? R N Ravi. ஏன் ஆர் என் ரவியை கண்டிக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாத்துக்கும் அவர் வாய் பேசுறாருல, சட்டம் ஒழுங்கு அங்கில்லை இங்கில்லைன்னு. அவர் வேந்தராக இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அவர் பொறுப்பேற்றிருக்கணும்ல. அவர் இது வரைக்கும் மன்னிப்பு சொல்லியிருக்காரா? வருத்தம் தெரிவிச்சிருக்காரா? அப்போ முழுக்க முழுக்க எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆனதுக்கு, எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு காரணம் மோடி அமித்ஷா கூட்டணி, பாஜக. இங்கே இருக்கிற வேந்தர் வந்து உருப்படியாக பொறுப்பேற்கணும்னா சி ஆர் என் ரவி தான் பொறுப்பேற்கணும். இந்த ரெண்டு பேருக்கும் கூட இருக்கிறது யாருன்னா அண்ணாமலை. அப்புறம் நீ கேவலங்கட்டுத்தனமால நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கண்டிக்குது. தேவையா இது? இந்த மக்கள், அதாவது இவங்களுடைய அல்டிமேட்டம் என்னன்னா பெண் பிள்ளைகள் படிக்க வரக்கூடாது. அண்ணாமலையோட நோக்கம் இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிற மாதிரி இதை ஒரு ஏற்பாடை பண்ணி அடுத்த பெண் பிள்ளைகள் படிக்க வர்றதையோ இதையோ கெடுக்கணும். இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கே தவிர, நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த அரசு வேண்டியதை செய்கிற காரணத்தினால்தான், யாருக்கும் தயவுதாட்சணியம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் நீதிமன்றம் அதை சொல்லுகிறதே. இல்லை என்றால் ஒரு உயர் நீதிமன்றம், ஒருவேளை உயர் நீதிமன்றத்திற்கு அந்த சந்தேகம் இருக்குமே ஆனால், அயோட்டா அளவு சந்தேகம் இருந்தால் கூட அவர்கள் அரசாங்கத்தை குறை சொல்லியிருப்பார்கள். ஆனால் அரசாங்கம் தெளிவாக இருக்கிற காரணத்தினால்தான் இவர்களை கண்டிக்கிறார்கள்.
ஆனால் இந்த விஷயத்தை வந்து எதிர்கட்சிகள் விடுற மாதிரி இல்லையே. இன்றைக்கு கூட பாஜக மகளிர் அணி வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இந்த கூட்டத்தை பார்த்து திமுக பயப்படுது. எதிர்கட்சிகளுடைய போராட்டத்தை பார்த்து, முக்கியமாக பாஜக மகளிர் அணி போராட்டத்தை பார்த்து திமுக பயப்படுது. இதை வந்து இவ்வளோ கூட்டம் எப்படி வந்துச்சு, உங்களை மாதிரி நாங்கள் வந்து பிரியாணி கொடுத்தோ காசு கொடுத்தோ கூடாமல் கூட்டம் வந்து எங்களுக்கு கூடியிருக்கு, இதை பார்த்து திமுக பயப்படுது அப்படிங்கிறாங்க.
யார் பேசுனது? யார்? ஓ, அவங்க இப்போ புதுசாக வந்திருக்காங்களா நடிக்கிறதுக்கு? இடையில ஏதோ இப்போ கால் சீட்லாம் கொடுக்கல என்னமோன்ட்டுலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்களே, பாஜகவில் என்கிட்ட கால் சீட் கேட்கல, நான் நடிக்கலை அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. இப்போ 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 வந்திருக்காங்களா? ஓ, பழையபடி நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க தானே அந்த ஒரு ட்ரிப்பு அந்த பேட்டி கொடுத்துட்டு நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்னு அழுதுட்டு அப்புறம் அந்த ஆனாய் இருக்கிறதே தெரியாமல் போய் நல்லா நடிச்சேனான்னு கேட்டாங்களே, அந்த குஷ்பு தானே. இப்போ சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இங்கே வந்து அதை நடிச்சுக்கிட்டு இருக்குது. நான் கேட்குறது என்னென்னா, நாங்கள் உங்களை பற்றி எதுக்கு கவலைப்படணும்? நீங்கள் பெண்கள்னால் நியாயமாக வேறு போராட வேண்டியதுக்கு போராடுங்க. நாங்கள் சே நட அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. அதை விட அந்த அம்மா பேட்டியில் இன்னொன்று சொல்லுது, இந்த எது எஃப்ஐஆர் வெளியானதுக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லிச்சா இல்லையா? அந்த பேட்டியில் இருக்கா? என்ஐசி யார்? இது கூட அந்த அம்மாவுக்கு தெரியல பார். அதாவது இந்த மூணு நாளைக்கு முன்னாடியே என்ஐசி ஒத்துக்கொண்டது, நீதிமன்றத்துலேயும் அதை ஒத்துக்குச்சு, நாங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து இந்த அம்மா புரியுதா, சீனே தெரியாமல் அந்த அம்மா வந்து நடிக்க வருது. பாவம் மார்க்கெட் போயிடுச்சு, விட்டுருவோம் அதை.
இந்த திமுக மகளிர் அணி ஏன் போராடலை, கனிமொழி ஏன் போராடலை? அது மட்டுமல்ல, ஒரு வன்கொடுமை நடக்குதுன்னா உடனே இவங்க இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குஜராத்தை பார்த்தீங்களா, குஜராத்தை விட கம்மியாக இருக்குது, உத்தரப்பிரதேசத்தை பார்த்தீங்களா அங்கே விட கம்மியாக இருக்குன்னு அந்த ஒப்பீடுலாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் கண்ணகி மாதிரி வாழ்ந்த அவங்கெல்லாம் வாழ்ந்த நாடு இது, இந்த மாதிரி ஒப்பீடுலாம் ரொம்ப தவறு அப்படிங்கிறாங்க.
இல்லை, இப்போ அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, இங்கே மட்டும்தான் கற்புக்கரசி இருந்தாங்க, அங்கெல்லாம் அப்படி இருந்தாங்கங்கிற மாதிரி இருக்குது. அந்த அம்மா குஷ்பு விவரம் தெரிஞ்சு பேசுதா பேசலையான்னு தெரியல. இப்போ தான் வட மாநிலத்தை அதை அவமானப்படுத்துது. நான் அதுக்குள்ளே போக விரும்பலை தம்பி. எந்த பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நாம் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். இந்தியான்னு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கிற பெண்களுக்கு நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற தத்துவம் தான் நமது தத்துவமே தவிர, சமத்துவம் தான் நமது நீதியே தவிர வேறு எதுவும் கிடையாது.
கம்பேரிசன் ரொம்ப தவறாக இருக்குங்கிறாங்க.
ம் யார் கம்பேர் பண்ணா? யார் கம்பேர் பண்ணா? உங்கள் என்சிஆர்பி சொல்லுது. இது யதார்த்தம் தானே. நீங்கள் உங்கள் மோடி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி காங்கிரஸ் என்ன செஞ்சதுன்னு பேசுறது இல்லையா? அவரு பேசுகிறார்ல. அப்போ ஒரு மாநிலம்னு இருந்தால் அது யதா மனித யதார்த்தம் தானே. ஒரு மாநில அரசு இங்கே இருக்குது, இருபத்தெட்டு மாநிலம் இருக்குன்னா இருபத்தெட்டு மாநிலத்தில் நம்ம ஒரு பன்னெண்டு பெரிய மாநிலங்கள்னு இருக்கிறோம், பதிமூணு பெரிய மாநிலங்கள். அந்த மாநிலங்கள் நிர்வாகம் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் தானே ஆய்வு செய்கிறீங்க. உங்கள் டேட்டா தானே பேசுது, நாங்கள் பேசலையே. ஒன்றிய அரசு தான் பேசுது. என்சிஆர்பி ரிப்போர்ட்டில் அதை சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எத்தனை பேர் இந்தியா முழுக்க சராசரியாக அறுபத்தஞ்சு பேர். ஆனால் அதை விட பெரிய கொடுமை குஜராத்தில் ஒரு நாளைக்கு அஞ்சு பிள்ளைங்க ஆறு பிள்ளைங்க காணாமல் போகிறாங்க. என்சிஆர்பி தான் சொல்லுது அதை. பெண் பிள்ளைகள் காணாமல் போகிறார்கள். எப்படி? அப்போ இப்போ இப்போ இந்த பெண் பிள்ளைகளுக்கு எதிரான நடவடிக்கையை குஜராத் அரசு எடுக்கிறதா இருந்தால், சரி நான் சொல்கிறேன், மாநில அரசு எடுக்கலை, ஒன்றியத்தில் அமித்ஷா என்ன பண்ணுறாரு? அவர் சொந்த மாநிலம் தானே. நாலாயிரத்தி ஐநூறு பிள்ளைகள் ஒரு வருஷத்தில் காணாமல் போகிறாங்க. நாலாயிரத்தி ஐநூறு பிள்ளைகள் ரெக்கார்ட் சொல்லுது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம தம்பி, நம்ம நடவடிக்கை எடுக்காமல் சவாப் சொல்லிக்கிட்டு இருந்தால் தப்பு. நம்ம நடவடிக்கை எடுத்துட்டோம், அதுக்கப்புறமும் நீங்கள் வேணுக்கும்னு அரசியல் பண்ணும்போது நாங்கள் அதை சொல்கிறோமே தவிர, நாங்கள் நடவடிக்கை எடுக்காமல் நான் மணிப்பூரில் ரெண்டு வருஷமாக எடுக்காமல் இருந்துட்டு இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறாரா மனுஷன்? ரொம்ப ரொம்ப சாதாரணமாக ஒன்றுமே நடக்காத மாதிரி அவர் கொடுத்துருக்க ரிப்போர்ட், ஐயோ சாமி, இதை இதை இதெல்லாமா நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இதெல்லாமா நாங்கள் சொல்லிட்டு தெரிகிறோம்? இல்லை, நம்ம எடுக்க வேண்டிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். நீதிமன்றம் இந்த அரசாங்கத்தின் மீது, இந்த அரசாங்க நடவடிக்கையின் மீது திருப்தியாக இருக்கிறது. இல்லைன்னா அவங்க விமர்சிப்பாங்களே.
அவங்க சொல்லியிருக்காங்களே. இப்போ அவங்க கேட்குறாங்களே, ஏன் கனிமொழி அக்கா போராடவில்லை? அவங்க தான் சொல்கிறாங்களே, அரசியல் பண்ணுற புரளி பண்ணணும்னா தான், ஃப்ராடு பண்ணணும்னா தான் இப்படி போராட்டம் நடத்தணும்னு சொல்லுது. நாங்கள் ஃப்ராடு பண்ணுறதில்ல.
இல்லை, அண்ணாமலை மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி கூட நீதி கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் தானே சொல்றாரு. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு யாரோ பின்னாடி இருக்காங்க, யாரோ காப்பாத்துறாங்க.
இல்லை, என்ன நீதின்னு சொல்கிறாங்க? நான் ஒன்று கேட்குறேன்
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுலிருந்தே பெண்களுக்கான குழந்தைகளுக்கான வன்கொடுமைகள் அதிகமா இருக்கு.
தம்பி, நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் கேட்குறேன், இவன் மேலே இந்த பொறுக்கி, இந்த குற்றம் செய்த பொறுக்கி மேலே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் முதல் எஃப்ஐஆர் யார் ஆட்சி தம்பி? யார் ஆட்சி சொல்லுங்க?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே. ரெண்டாயிரத்தி பதினாலில் அடுத்த எஃப்ஐஆர். மொத்தம் அவன் மேலே இருக்கிற அத்தனை எஃப்ஐஆரும் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி நடந்தாச்சு. ரைட். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆள் கடத்தல் வழக்கில் இவனை செங்கல்பட்டு பக்கத்தில் வச்சு இவன் மேலே போட்டு இவனுக்கு எஃப்ஐஆர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இவன் எப்படி இருந்தான்? இத்தனை இத்தனை நடந்திருக்கு, இருபது வழக்குகள் இருக்குல்ல, இருபது வழக்கும் நான் கேட்கறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அவன் மேலே இத்தனை வழக்கு இருந்திருக்கு. அந்த நேரத்தில் அதிமுக அரசு நடந்திருக்கு. நான் ஒன்றே ஒன்று எடப்பாடிகிட்ட கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் ஏறத்தாழ உங்கள் ஆட்சி முடிகிற வரைக்கும் அவன் தவறு செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கான். நீங்கள் சொல்கிற மாதிரி அவன் திமுக காரனாக இருந்திருந்தா நீங்கள் விட்டு வச்சிருப்பீங்களா? ஒருவேளை நீங்கள் சொல்கிற வாதத்துக்கே நான் வரேன், திமுக காரனாக இருந்தால் அவனை நீங்கள் கைது செய்து அல்லது அவனை வந்து சிறைச்சாலையிலேயோ குண்டர் சட்டத்திலேயோ போடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதோ வாங்கியிருக்கீங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அவன் இதுவரைக்கும் தப்பித்து இருந்ததற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமிங்கிற சார் தான் காரணம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து தொடர்ந்து இருபது எஃப்ஐஆர் விழுந்ததுக்கு பிறகு அவனை குண்டர் சட்டத்தில் கைது பண்ணாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் விட்டு வச்சது யாரு? ஆள்கடத்தல் வழக்கில் கைது பண்ணப்பட்டு இருக்கான்ல. அப்போ அதோட தொடர்ந்து நீங்கள் அவனை குண்டரில் போட்டிருக்கணும்ல. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த சார் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி சார், அவர் தான் சார். அப்படி இல்லைன்னா அந்த சார் யாருன்னு எடப்பாடி பழனிசாமி சார் தான் சொல்லணும். ஏன்னா பன்னெண்டுலேருந்து அவன் தொடர் குற்றவாளியாக இருக்கான். நீங்கள்ல பதில் சொல்லலாம்.
இப்போ கடந்த இரண்டு மூன்று நாட்களாக அந்த அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, அரசு பள்ளிகளை ஏலம் விட்டுட்டாங்க, குத்தகை விட்டுட்டாங்க, மொத்தமாக தனியார் மயமாக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பல்வேறு சர்ச்சைகள் வந்து சமூக வலைதளங்களை தொடர்ச்சியாக பேசிட்டு வந்தாங்க. அண்ணாமலை கூட இந்த அரசு பள்ளிகளை நிர்ணயிக்க அதுக்கு நிதி கூட இல்லையே அந்த தமிழ்நாடு அரசுகிட்ட, ஒன்றிய அரசுகிட்ட வர்ற நிதியெல்லாம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி பல்வேறு கேள்விகளை கேட்டார். அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு, தனியார் பள்ளி சங்கம் அவங்களும் விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஆனாலுமே இந்த சர்ச்சையை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
தம்பி, முதல்ல மக்களுக்கு நம்ம தெளிவாக சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம ஒரு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தோம். என் ஊர் என் பள்ளி ஒரு ஸ்கீம். அதாவது நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன், என் பள்ளிக்கூடத்துக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுல செய்கிற ஒரு ஸ்கீம். இது வந்து எல்லா மக்களில் எல்லா உலகமெங்கும் இருக்குது. இதை சில பேர் சொல்லி செஞ்சுருக்காங்க, சில பேர் சொல்லாமலே செஞ்சுருக்காங்க. இருபத்தஞ்சு லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடிக்கான நிலமெல்லாம் கொடுத்துருக்காங்க. சில தாய்மார்கள் வந்து படித்த பிள்ளைங்க அந்த அளவுக்குலாம் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் அதை சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு கம்பெனியோ ஒரு இதோ நடத்துகிறவங்க வந்து அந்த சமூகத்திற்கு அவங்க பங்களிப்பு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபண்டு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்களும் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள், எனவே நாங்கள் அரசு பள்ளிகளுக்கு வந்து உபகரணங்களோ இதோ என்ன தேவையோ அதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நன்கொடையாக செய்கிறாங்க. இதுக்கும் அரசாங்கத்துக்கும் என்ன சம்மந்தம்? அப்போ இது வந்து வேணுக்கும் இது அவங்க மட்டும் தப்பு இல்லை தம்பி. இது இங்கே சில ப ஊடகங்கள் அப்படி இருக்குது. அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் உடனடியாக வந்து இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு புரளியை கிளப்புறதுக்கு அல்லது தேவையில்லாத இந்த மாதிரியான கெட்ட பேரை உண்டாக்குறதுக்காகவே சில பத்திரிகைகள் தயாராக இருக்கு. இப்போ இதுவே ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தால் இன்றைக்கி அந்த பத்திரிகை எங்கே இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியும்.
இல்லை, கூட்டணி கட்சிகள் கூட கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க.
ஆ அதான் சொல்கிறேன், இந்த கூட்டணி கட்சி தலைவர்களை தான் நான் முதல்ல கண்டிக்கிறேன், உண்மையாக கண்டிக்கிறேன் நான். நீங்கள் கூட்டணியில் உட்கார்ந்துக்கிட்டு என்ன நடந்து, ஏன்னா ஒருவேளை எதிர்கட்சிக்காரங்களுக்கு தகவல் கிடைக்கிறதுக்கு லேட்டாகலாம், நீங்கள் கேட்கணும்ல இல்லை என்ன நடந்திருக்குன்னு. இது நடந்திருந்தால் அதை கண்டிப்பாக ஒரு அரசு இதழில் தான் வெளியிட முடியும். ஒரு அரசு சார்ந்து ஒரு கான்ட்ராக்டோ இல்லைனா ஒரு ஒப்பந்தமோ ஒரு அக்ரிமெண்ட்டோ வந்தால் அதை அரசு தான் வெளியிட முடியும். அது எதுவும் இல்லை. உங்களுக்கு என்ன அவசரம்? கூட்டணி கட்சி தலைவர்களை தான் நான் கேட்குறேன். மற்றவங்க வந்து அரசியல் எதிர்கட்சி, அவங்க அரசியல் நடத்தணும், என்ன கிடைச்சா உண்டுன்னு பார்ப்பாங்க. அதில் அவங்க பண்ணினதே முட்டாள்தனம், ரைட்? நீங்கள் கூட இருந்துட்டு பண்ணுறது என்னது அப்புறம்? இது இப்போ
சார், ஆனால் அரசு பள்ளிகளுக்கான நிதி எங்கே போகுது? அதுக்கு கூட தமிழ்நாடு அரசு நிதியே இல்லையா?
அரசு நிதி இல்லைன்ட்டு இல்லை. அரசுக்கு இப்போ என்ன குறை வச்சுருக்கோம்? பள்ளிகளில் என்ன குறை, ஆசிரியர்களுக்கு என்ன குறை? ஒன்றும் கிடையாது. எல்லாம் அது போல் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் தரலங்கிறேன், மோடி ஏன் தரமாட்டேங்கிறாரு? அதை கேட்குறக்கு வக்கு இருக்கா இந்த அண்ணாமலைக்கு? எங்கே பேசிட்டு திரியிற நீ டெல்லியில் போய் பேச பார்ப்போம். நான் கேட்குறேன், இங்கே பேசுகிற அண்ணாமலை டெல்லியில் போய் எங்கள் எங்கள் மாநிலத்தில் வந்து கல்வியில் என்ன ரிப்போர்ட் இருக்குது தம்பி, நம்ம ஹிண்டு பேப்பர் வந்து டேட்டா பாயிண்ட் கொடுக்குறான். அதில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தமிழ்நாட்டில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர், அதாவது ஒன்றாம் கிளாஸில் சேர்ந்த புள்ள எட்டாம் கிளாஸ் வரைக்கும் பாஸ் பண்ணுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது நூறு நூறு சதவீதம். அப்போது இன்னைக்கு நிலைமைப்படி தமிழ்நாட்டில் ஒன்றாம் கிளாஸில் சேர்ற பிள்ளைங்க நூறு சதவிகித பிள்ளைகளும் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணுது, ரைட்? அதே மாதிரி கேர்ள்ஸ் குழந்தைங்க தொண்ணூ இவங்க அழுகிறாங்களே தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் பெண்கள். எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தி நாலில் நூறு சதவீதம் தம்பி. அந்த பெரும்பாலும் நம்ம இதில் வந்து எப்படி இருக்கும்னா, பெண் குழந்தைகளை டக்குன்னு வீட்டு வேலைக்கு கூப்பிட்டோம் அதுக்கு கூப்பிட்டோம்னு பிள்ளைங்களை கூப்பிட்டுருவாங்க. பட் நூறு சதவீதம். இது வந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும். பத்தாம் கிளாஸ் வரைக்கும் என்ன நடந்தது? பன்னெண்டாம் கிளாஸ் மேல்நிலைப் பள்ளியில் எண்பத்தி ஓரு சதவீதமாக இருந்திருக்கு பத்தொம்போதில். இப்போ அது எண்பத்தொம்போது புள்ளி ரெண்டு சதவீதம் பசங்க. பொண்ணுங்க அப்போ எண்பத்தொம்போது சதவீதம், இப்போ தொண்ணூத்தஞ்சு புள்ளி ஆறு சதவீதம். ப்ளஸ் டூவில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க ஆறு சதவீதம் பிள்ளைகள் கூடி வருகிறார்கள். எப்படி வர்றாங்க? நீங்கள் சொல்கிறபடி ஸ்கூல் எஜுகேஷன் சரியில்லை அப்படின்னா மற்ற மாநிலத்திலெல்லாம் கேவலமாக போயிருக்காங்க தம்பி. நம்ம சொன்னால் உடனே வடக்கு மாநிலம்பா, நாமளாக கம்பேர் பண்ணுறோம், அவன் கம்பேர் பண்ணுறான், போட்டிருக்கான். மற்ற மாநிலங்களில் பீகார், குஜராத்து, ராஜஸ்தான் இங்கெல்லாம் குறைஞ்சிருக்கு. எண்பது சதவீதத்துலேருந்து எழுபத்தஞ்சா மாதிரி இருக்குது. பன்னெண்டு சதவீதம்லாம் குறைஞ்சிருக்காங்க பெண் பிள்ளைகள். ஆனால் தமிழ்நாட்டில் பெண் பிள்ளைகள் நம்ம பேசுகிறோமே, இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு பாருங்கள், தொண்ணூத்தொம்போதுலேருந்து நூறா மாதிரி இருக்குது, எண்பத்தி மூ எண்பத்தி ஒம்போதுலேருந்து தொண்ணூத்தஞ்சா மாதிரி இருக்குது. ரைட்? அப்போ ஆறு சதவீத பெண் பிள்ளைகள் பன்னிரெண்டாம் கிளாஸ் பெரிய பிள்ளைங்க. ரைட்? இது குழந்தைங்கன்னா கூட அந்த பாதுகாப்பு அது இதுங்கிறத யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். எட்டாம் கிளாஸ் டு பன்னெண்டாம் கிளாஸ் அப்படிங்கும்போது பிள்ளைங்க ஓரளவுக்கு பெரிய குழந்தைங்க. அந்த குழந்தைங்க நூறு சதவீதத்திட்ட வருத, ஆறு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்க. இன்னும் இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா டெஃபினட்டாக சொல்கிறேன் தம்பி, ஒன்றாம் கிளாஸில் சேர்ந்த பிள்ளைங்க பன்னிரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் படிப்பாங்க. அப்போ நீங்கள் பேசுகிறது என்ன, உங்கள் டேட்டா பாயிண்ட் கொடுக்குறது என்ன? இது ஒன்றிய அரசு கொடுத்த டேட்டாவிலிருந்து அவங்க எடுத்து எழுதுறாங்க. அப்போ பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதுனால தான் பிள்ளைங்க வர்றாங்க. இதை கெடுக்கிறது தான் அண்ணாமலையோட நோக்கம். இந்த பிள்ளைங்க படிக்க வராமல் பெண் பிள்ளைகளை முடக்கணும் அப்படிங்கிற நோக்கம்தான் அண்ணாமலைக்கு நோக்கம். அதை தான் இப்போ அதை பெருசு பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒரு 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 நிகழ்வு அது அசிங்கமானது. நம்ம யாரும் வந்து அதை ஏற்றுக்கலை. அவனை உடனே தூக்கி உள்ளே போட்டிருக்கோம், கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கு, அடுத்த விசாரணை இருக்குது, அவனை குண்டர் சட்டத்தில் தூக்கி உள்ளே போட்டிருக்கு. வேற என்ன வேண்டி இருக்கு? அப்போ உங்களுடைய நோக்கம் எது? அந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்கணும்னா யார்? இன்னொன்று சொல்கிறேன் தம்பி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தைய ட்ரெயினில் தள்ளி விட்டு ஒருத்தன் கொன்று விட்டான். முந்தா நாள் மூணு நாளைக்கு முன்னாடி அவனுக்கு தூக்கு தண்டனை. கரெக்டாக ரெண்டே வருஷம் தம்பி. இப்போ இந்த காவல்துறை பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு குறித்து அக்கறை இல்லாமல் இருந்தால் இதே வழக்கை ஏழு வருஷம் கூட இழுக்கலாம். ரைட்? ரெண்டே வருஷத்தில் வாய்தா வாங்காமல் அந்த பெண் குழந்தையினுடைய மரணத்திற்கு நீதி கிடைச்சிருக்கா இல்லையா? ரைட். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையோ அரசு நிறுவனங்களோ எல்லாமே வந்து அதில் கவனமாக இருக்காங்க. பெண் குழந்தைகளுக்குன்னு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். குறிப்பாக பெண் குழந்தைகள் வந்து ஒரு வல்னரபிலிட்டி அதிகம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான பாதுகாப்பு கொடுக்கணும். அதை செஞ்சுருக்குது, தண்டனை கொடுக்குது, கைது பண்ணுது, அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்குது, பெண் பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கணும். இதை பூரா இப்போ கெடுக்கிறதுக்கு தான் இந்த அண்ணாமலை இந்த வேலையை பார்க்குறது. பெண் குழந்தைகளுடைய மனசில் ஒரு பயத்தை உருவாக்குறது, தாய்மார்கள் மனசில் ஐயோ பெண் பிள்ளைகள் படிக்க போனால் கெடுத்துருவாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தை உருவாக்கி பெண் பிள்ளைகளை படிக்க வரவிடாமல் கெடுக்க வேண்டும், மனநிலையை பாதிக்க வேண்டும் என்கிற பெண் பிள்ளைகளின் மனநிலையை கெடுக்கிற வேலையைத்தான் அண்ணாமலை செய்து கொண்டிருக்கிறார்.
இல்லை, இந்த அரசியல் போராட்டங்கள் ஒரு புறம் இருந்தாலும் திமுக அரசு மீது வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, போராட்டமே பண்ண அனுமதிக்க மாட்டாங்க, எதுக்கு எடுத்தாலும் கைது அப்படின்னு எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, உங்க கூட்டணி கட்சியில இருந்தே அந்த குரல்கள் வருது இல்லையா?
தம்பி, ஒன்று என்னென்னா, நீங்கள் முறைப்படி போராட்டத்துக்கு நோட்டீஸ் கொடுத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்து அவங்க கேட்குற கேள்விக்கு பதிலை சொன்னால் அவங்க கொடுத்தாகணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்தில் வாங்கி போராட முடியும். ரைட். நீங்கள் நினச்ச உடனே ரெண்டு நாளில் நடத்தணும்னா இது வரைக்கும் யாருக்கும் அப்படிலாம் பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அது சட்ட சட்டம் ஒழுங்கில் வந்து நீங்கள் ஏழு எட்டு கொஸ்டின் கேட்பான், எந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்கீங்க, அதுவும் மாநகரத்துக்குள்ளே நீங்கள் நினச்ச இடத்துல எல்லாம் நடத்த முடியாது. ரைட். அது எத்தனை எந்த இடத்த எத்தனை பேர் வருவீங்க, வண்டி எத்தனை, ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, இது எல்லாத்தையும் கேட்டு தான். ஏன்னா பாதுகாப்புக்கு நாளைக்கு நீங்கள் வந்துட்டு போராட வருவீங்க, வந்துட்டு அங்கே எவனாவது ஒருத்தன் குண்டக்க மட்டக்க என்னத்தையாவது செஞ்சு போட்டான் அப்படின்னா அப்புறம் அதுக்கும் அரசாங்கத்தை தான் பொறுப்பேற்பீங்க, காவல்துறை தான் பொறுப்பேற்கணும். அதனால் காவல்துறை வந்து கேட்குது, நீங்கள் கொடுத்தா அவங்க பெர்மிஷன் கொடுக்க போகிறாங்க. நம்ம இதில் அரசாங்கம் என்ன தலையிடுது? காவல்துறையிடம் நீங்கள் முறைப்படி கொடுத்து முறைப்படி வாங்குங்க, உங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லை. நீங்கள் நினச்ச உடனே இன்னைக்கு நினச்ச உடனே நாளைக்குன்னா இது இது இயற்கை. இப்போ நாங்களே எதிர்கட்சியாக இருக்கும்போது தம்பி எங்களுக்கு அனுமதி கிடையாது. நானே ஓ ஏறத்தாழ ஏழு எட்டு போராட்டத்தில் தலைவர் ரயில் மறியல் நடத்தியிருப்போம், சாலை மறியல் நடத்தியிருப்போம், ஆளுநர் இதுன்னு முன்னாடி போராட்டம் நடத்தினோம். என்ன பண்ணுவாங்க? கைது பண்ணுவாங்க, மாலையில் விடுவாங்க. இது யதார்த்தம் தானே. இது வந்து தமிழ்நாட்டில் புதுசு கிடையாது. அதாவது ஏன்னா ஒரு நிகழ்வு நடந்த உடனே அதை வெளிப்படுத்துறதுக்காக நாம் போராட்டம் நடத்தும். முறைப்படி இந்த சட்டமீறல் ஒத்துக்கொண்ட சட்டமீறல். பொதுமக்களுக்காக நீங்கள் போராடும் போது நீங்கள் சட்டத்தை மீறுறீங்க. ஆனால் அது வந்து யாருக்காக? அந்த மக்களுக்காகன்னு சொல்லும்போது அந்த சட்ட மீறல் ஒத்துக்கொள்ளப்பட்டது. அதனால தான் உங்களை கைது பண்ணிட்டு ஈவினிங் வெளியே விட்டுறது, இல்லை உள்ள லாடம் கட்டிடுவாங்க. ரைட். அப்போ இது வந்து என்னமோ புதுசாக இன்னைக்கு தான் திமுக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் கைது பண்ணி இருக்கிறதாகவும், கைது பண்ணி என்ன உங்களை உள்ளதையா தூக்கி போட்டிருக்கு? இது யதார்த்தம் தானே. நீங்கள் போராட்டம் நடத்துவீங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துவீங்க, நடத்தும் போது உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் போட வேண்டிய கோஷத்தை போடுவீங்க, இல்லை நம்மளே போட்டிருக்கோம் எதிர்கட்சியாக இருக்கும்போது போடுவோம். போட்ட உடனே சார் உங்களை கைது செய்திருக்கும்பாங்க, தெரியும். வண்டியில் ஏற்றி கொண்டு ஒரு இதில் கல்யாண மகாலில் வைப்பாங்க, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு இதுகள் ஏதாவது ஹால் இருந்ததுன்னா அங்கே கொண்டு வைப்பாங்க. ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு விட்டுருவாங்க. இப்படி வழக்கு எத்தனை வழக்கு இருக்குது தெரியுமா எடச்சா எடப்பாடி பழனிசாமி இதில்? அதெல்லாம் இது வந்து அரசியல் நடைமுறை அப்படிங்கிறத தெரிந்தும் இதை வந்து சொல்கிறது அப்படிங்கிறது இந்த அரசின் மீது தேவையில்லாமல் களங்கம் கற்பிக்க விரும்புகிறீர்கள். ஆனால் நாட்டு மக்களுக்கு தெரியும், தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சி தயவுதாட்சணியம் இல்லாமல் நீதி நேர்மையோடு சமத்துவத்தோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty தொலைக்காட்சி நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.